சார் சொல்லுங்க ரங்கராஜ் சார், அக்ரெசிவாக ஆடிக்கிட்டு இருக்காரு பிரைம் மினிஸ்டர். இவங்க டிஃபென்ஸ் ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அக்ரெசிவாக ஆடுறதுக்கு பேட்ஸ்மேன் இல்லை, வேட்பாளர்கள் இல்லை, எதிர்கட்சியில் களம் இல்லை. ஆனால் இவங்க வந்து டிஃபென்ஸ் ப்ளே தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இது டிஃபென்ஸ் ப்ளே பண்ணுறதுக்கான நேரம் இல்லை. நான் இப்படி ஒரு கேள்வி உங்கள் முன்னால் வச்சா நீங்கள் எப்படி எடுக்க போகிறீங்க?
முதல்ல அடிப்படையில் நான் ஓவரால் பிரதமருடைய ஸ்பீச் பார்க்குறேன். இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னுடைய அனாலிசிஸ் நல்லா தெரியுது. அறுபது ஆண்டுகளில் எதுவும் யாரும் முன்னால் யாரும் எதுவும் செய்யலை. யார்?
எல்லாம் நான் தான் பண்ணிட்டேன்.
சந்திரசேகர் காங்கிரஸ் இல்லாத பிரதமர் இருந்தார். பிபி சிங் காங்கிரஸ் இல்லாத பிரதமர் இருந்தார். ஜனதா கட்சி மொரார்ஜி தேசாய் காங்கிரஸ் இல்லாத பிரதமர்லாம் இருந்திருக்காங்க. வாஜ்பாய் அரசு இதில் சேர்த்துக்கிறாருன்னு தெரியல. காங்கிரஸ் இல்லாத அரசுல வாஜ்பாய் அரசும் மோசம். அஞ்சு வருஷம் எதுவும் நடக்கலை. அறுபது ஆண்டில் அறுபத்தஞ்சு ஆண்டில் எதுவுமே நடக்கலை. எல்லாம் எங்கள் ஆட்சி தான் நடக்குதுன்னு சொல்கிறது வந்து இது ஃபஸ்ட்டு அடிப்படையில் ஒரு பிரதமர் என்பது ஒரு தவறான ஒரு தோற்றத்தை உருவாக்கக்கூடாது நாட்டில். என்னை பொறுத்தவரை நான் பார்த்த பார்வையில் எல்லா பிரதமர்களும் நாட்டுக்காக உழைச்சிருக்காங்க. அந்தந்த ஆட்சிகள் நம்மளோட எக்கானமி முன்னேறி இருக்குன்னு சொன்னால் அந்தந்த ஒரு ஒரு ஆட்சி காலத்திலும் எக்கானமி முன்னேறுவதற்கான நடவடிக்கைகள் எடுத்திருக்காங்க. அனைவரும் நாட்டுக்காக பா பாடுபட்டிருக்காங்க. இந்த அடிப்படையை வைத்து கொண்டு தான் நாட்டை ஒற்றுமையாக நாம் எடுத்து செல்ல முடியும். அதான் அந்த அரவணைக்கும் போக்கு, கன்சென்சுவல் அப்ரோச் என்பது பிரதம பிரதமர்கிட்ட நான் எதிர்பார்க்குறேன். அது இல்லைன்றது எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. ரெண்டாவது, ஒரு குடும்ப ஆட்சி இவங்க தான் ஆட்சி பண்ணிகிட்டு இருக்காங்க, இவங்களே தொடர்ந்து ஆட்சி இருக்காங்கன்னு சொன்னால் இதெல்லாம் புளித்து போன விஷயம். ஃப்ளாகிங் அ டெட் ஹார்ஸ்ன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். அதான் முடிஞ்சு போன கதை. ராகுல் காந்தியே பிரதமர் கட்சி பதவி ஏற்காமல் அவர் வந்து வேற ஒருத்தர் தலைவராக வந்துட்டா அது ஒன்றரை வருஷமாக நடந்துட்டுருக்காரு. பல தேர்தலும் சந்திக்கிறாங்க. அந்த குடும்பத்தில் யாரும் இன்றைக்கி வந்து அந்த கட்சியிலே பதவியில் இல்லை.
சரி,
இன்னும் சொல்லப்போனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுக்கு பிறகு அந்த குடும்பத்தில் யாரும் மத்திய அமைச்சராக கூட வரல. முப்பத்தி நாலு ஆண்டுகள் நீங்கள் கணக்கு போட்டு பாருங்கள். நைன்டீன் எயிட்டி நைன் கடைசியாக ராகுல் காந்தி இருந்த ராஜீவ் காந்தி இருந்தார், இறங்கினார். எண்பத்தொம்போதில் விபி சிங் வந்துட்டார். அதற்கு பிறகு அந்த குடும்பத்தில் யார் வந்து ஆட்சி இந்த மன்மோகன் சிங் அழைத்தும் அவங்க யாரும் வரல. சோனியா காந்தி பிரதமராக கட்சி தேர்ந்தெடுக்குது, மறுத்துட்டாங்க. ஆகவே இன்னும் அதெல்லாம் பேசிட்டு பேச தேவையில்லை. இன்னும் சொல்ல போனால் இது throwing stones from glass houses. எடியூரப்பாவை அங்கே மகனை பிஜேபி தலைவராக கொண்டுறாங்க. என்சிபி அஜித் பவார் யார் வர வைத்து அங்கே மகாராஷ்டிரா ஆட்சி அமைச்சிருக்காங்க. அவர் யார்? அஜித் பவார் டைனாஸ்டி இல்லையா? அதே போல் நீங்கள் ஹரியானா, உத்தரப்பிரதேஷ், இமாச்சல் பிரதேஷ் எல்லா மாநிலங்களும் நீங்கள் பார்த்தீங்கன்னா பாஜகவோட முன்னாள் தலைவரோட மகன் தான் எல்லாம் அங்கே டாமினன்ட் பொசிஷனில் இருக்காங்க. கர்நாடகாவில் முதலமைச்சராக இருந்த பொம்மை யார்? டைனாஸ்டி தானே. இங்கே தமிழ்நாட்டில் பிஜேபி அலையன்ஸ், நம்ம ஊர் சப்ஜெக்ட்டுக்கே வருவோம். தமிழ்நாட்டில் அலையன்ஸ் உருவாக்க பார்க்குறாங்க. யாரோட? பாமக அன்புமணி ராமதாஸ் யார்? ஜி கே வாசன், தமிழ் மாநில காங்கிரஸ் ஜி கே வாசன் யார்?
தேமுதிக கட்சி நடத்துதே, அடுத்த தலைவி பிரேமலதா, சுதீஷ், இந்த அந்த குடும்பம் தானே. இப்போ என்ன முதுகில் ஆயிரம் அழுக்கு வச்சுட்டு மற்றவங்களை பற்றி பேசுவதற்கு என்ன அருகதை இருக்குன்னு நான் கேட்கல, எதிர்கட்சிகள்லாம் கேட்குறாங்க. எல்லாத்துலேயும் குடும்பத்தை சார்ந்தவர்கள் எம்பி அடுத்த மகனை கொண்டுறாங்க, எம்எல்ஏ கொண்டுறாங்க, எம்எல்ஏ இருக்கிறவங்க மகனை எம்பியாக கொண்டுறாங்க, இல்லை மனைவியாக கொண்டுறாங்க.
சரி,
இதுதான் நாட்டில் நடக்குது.
இப்போ ரங்கராஜ் சார் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், நானும் வேகமாக இன்னொரு கேள்வி கேட்டுறேன்.
ஆக இல்லை இல்லை தயவுசெய்து அஞ்சாறு பாயிண்ட் நான் வேகமாக சொல்லிடுறேன். ஆ
அடுத்த கேள்வி, இப்போ டைனாஸ்டி Politics பிரைம் மினிஸ்டர் சொல்லிட்டீங்க, ரெண்டாவது கேட்குறேன், ஹிந்து கன்சாலிடேஷன் இந்த எலெக்ஷனில் ஒர்க் அவுட் ஆகுமா?
இல்லை அது நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ வேகமாக சொல்கிறேன், அஞ்சாறு பாயிண்ட் வேகமாக சொல்லிடுறேன்.
ஆ வேகமாக சொல்லுங்க. சொல்லுங்க.
இப்போது எதிர்கட்சிகள் minority appeasement, vote bank politics பண்ணால் டுவெண்ட்டி பர்சன்ட் தான் அவங்களுடைய டார்கெட். மொத்தம் இருக்கிற வாக்கு வங்கி இருபது பர்சன்ட் தான். ஆனால் பிஜேபி டார்கெட் பண்ணது majority vote bank politics eighty percent.
ம்
அப்போ என்ன பண்ணால் எயிட்டி பர்சன்ட் அவன் டார்கெட் பண்ணுறான். அதுதான் பெரிய ஓட் பேங்க் Politics.
ஆமாம்,
இது சின்ன ஓட் பேங்க் Politics, இது டுவெண்ட்டி பர்சன்ட் மைனாரிட்டி.
அதுக்கு ஒரு தைரியம் வேணும்.
அதில் வந்து முஸ்லீம்ஸ் இருக்காங்க, கிறிஸ்டின்ஸ் இருக்காங்க, பல்வேறு இருக்காங்க. அந்த அந்த சப்ஜெக்ட் நீங்கள் மனசு உள்வாங்கினா நடக்குது என்ன உங்களுக்கு தெரியும். ரெண்டாவது நீங்கள் என்ன ப ஐ ஐந்து பெரும் காப்பியங்கள் நண்பர் சொன்னார் நவநீத், அவர் தெரியுமான்னு தெரில. ஐந்து பெரும் காப்பியங்களில் ஏதோ ஒரு சைவைட் ஒருத்தர் கூட கிடையாது, வைஷ்ணவ சம்பிரதாயமும் கிடையாது. ஐந்து பெரும் காப்பியங்கள் தமிழ் எழுதினவர் புத் புத்தர்களும் சமணர்கள் தான். அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் தமிழ் மொழியை எடுத்துக்கிட்டு இங்கே ஆயிரம் ஆயிரத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் பல காப்பியங்கள், பெரிய காப்பியங்கள், சிறு காப்பியங்கள், புத்தர்கள் சமணர்கள் தமிழ் எழுதினவர்கள். அதோடைய தாக்கம் தான் பிறகு பக்தி இயக்கம், திருஞான சம்பந்தர் போன்றவர்களாம் ஆழ்வார்கள்லாம் தமிழை எடுத்துக்கொண்டு ஏழாம் எட்டாம் நூற்றாண்டு தான் அதை கவுண்டர் பண்ணுற புத்திசம் சமணர்களை கவுண்டர் பண்ண இவங்க வந்து பிரச்சாரம் தமிழில் தொடங்கினாங்க.
சரி சரி.
இந்த வரலாறு நமக்கு தெரியணும். ஆகவே இங்கே பௌத்தர் சமணர்கள்
தான் சொன்னேன். உவே சாமிநாத உவே
ஆ நவ நவநீத் சார் வரேன்.
இல்லை இல்லை நான் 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 முடிச்சிடறேன், அப்போ நீ வாங்க, எனக்கு டைம் இல்லை.
சாமிநாத ஐயருடைய
இல்லை இல்லை ஒரு நிமிஷம் வரேன் வரேன்.
இல்லை எனக்கு டைம் இல்லை, நான் வேகமாக நான் முடிச்சிடுறேன், வேகமாக நான் முடிச்சிடுறேன்.
நான் அடுத்து உங்கள்கிட்ட வரேன் நவநீத் சார், அடுத்து உங்கள்கிட்ட வரேன், உங்களுக்கான டைம் தரேன்.
ஆகவே இல்லை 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 ஆகவே இல்லை நான் என்ன சொல்ல வரேன், புத்தம் புத்த மதம், சமண மதம், சீக்கிய மதம் எல்லாம் இந்தியாவில் உருவாக்கப்பட்டது தான்.
சரி சரி
வெளிநாட்டிலே வந்தவரில்லை. இஸ்லாம் எதிர்க்கலாம், கிறிஸ்டியானிட்டி எதிர்க்கலாம், இதெல்லாம் இந்தியாவுக்குள்ளே வளர்ந்த உருவாக்கப்பட்ட வளர்ந்த மதங்கள். சோழர் காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா செக்குலரிசம்க்கு நீங்கள் எடு எக்ஸாம்பிள் எடுக்கணும், ரொம்ப தூரம் போகணும்.
சரி சரி இப்போ
சோழர் காலத்தில் இந்து, ஒரே நிமிஷம், இந்து மத அடிப்படையில் கோயில் கட்டினாங்க, புத்த அடிப்படையில் சமணர்களுக்கான கோயில் கட்டினாங்க.
சரி
குந்தவை ராஜராஜ சோழனோட சகோதரி திரு பக்கத்து திருமலையில் ஜெயினாலயம் கட்டினார்கள்.
சரி
எல்லா மதமும் சம்மதம்னு சொல்லி அவங்க ஆட்சி முறையை கொண்டாங்க. திரும்பி மன்னராட்சி.
சரி இப்போ சரி இப்
அந்த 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 பன்முகத்தன்மை வந்து நம்ம நம்ம கலாச்சாரத்தில் ஊறி இருக்கு.
ரைட். இப்போ ரெண்டாவது இல்லை மூணாவது கேள்வி நான் உங்கள்கிட்ட கேட்குறேன்.
இது ஒன்று.
ஹிந்து கன்சால்டேட் ஓட்டு நீங்கள் பதில் சொல்றதுக்கு முன்னாடி பிரைம் மினிஸ்டர் ரொம்ப கான்செப்டாக முந்நூற்றி எழுபது தொகுதிகளை நாங்கள் வெற்றி பெறுவோம்னு சொல்கிறது, இந்த ராமர் ஜென்ம பூமி கோயில் கட்டின பிறகு ஏற்பட்ட இந்த பெரும் மறுமலர்ச்சி அவங்க ஒரு பாயிண்டாக எடுத்துக்கிறாங்க. பத்து வருஷம் அவங்களுடைய இது இதில் இதில் எதிர்கட்சிகளுடைய தொய்வை தான் அவரு தனக்கு இப்போ வாய்ப்பாக பயன்படுத்துகிறார்.
இல்லை, அது அது ரெண்டு விஷயம் இருக்குது. ரெண்டு விஷயம் நான் சொல்ல வரேன் ரெண்டு விஷயம் நான் சொல்கிறேன்.
அதை நீங்கள் சொல்லுங்கள்.
ஐநூறு ஆண்டுகளாக ராமர் பூஜை நடக்கல, இப்போ தான் பூஜை நடந்த மாதிரி சொல்கிறாங்க. எல்லாம் தவறான ஒரு தவறான ஒரு குற்றச்சாட்டு.
சார் அது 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 ஒரு வழி.
நானே அயோத்தியாவுக்கு சென்றிருக்கேன், எண்பது எண்பத்தொன்னுல அயோத்தியாவுக்கு சென்றிருக்கேன்.
ரைட் ரைட், அதை சொல்லியிருக்கீங்க சொல்லியிருக்கீங்க சார்.
ஃபைசாபாத்தில் அவங்க எலெக்ட் பண்ணது சிபிஐ எம்பி தான் அந்த ஊரில் தேர்ந்தெடுத்தாங்க.
ரைட்
எல்லோரும் ஒற்றுமையாக வாழற ஊர். அயோத்தியாவில் நான் அப்போவே டிஸ்பியூட் இருந்த இடத்துல அயோத்தியாவில் முன்னாள் கோயில் இருக்குது, ராமர் சந்நிதி இருக்குது, நானே இங்கே செஞ்சு பூஜை செஞ்சுருக்கேன்.
சார், அது சரி. இப்போ இது அவருக்கு எந்த மாதிரி மக்கள் ஓட்டு போடுறவங்களுக்கு?
அது அர்ச்சனை அது இல்லை இல்லை ஐநூறு ஆண்டுகளாக ராமருக்கு அங்கே பூஜை, நான் அயோத்தியாவில் பூஜை நடக்கலன்னு சொல்லல.
ரைட் ரைட்
பாபரி மஸ்ஜித் அருகாமையிலே ஒரு முந்நூறு மீட்டர் தள்ளி ராம் ராம் ஜன்மஸ்தான் ஒரு சீரிய கோயில் ஏற்கனவே உள்ள இந்த டிஸ்பியூட் இருந்தபோது கூட ராம ஜன்மஸ்தான் தனியாக ஒரு கோயில் அங்கே இருந்திருக்கிறது.
சரி.
ராமர் கோயில் ஏற்படுறது அனைவருக்கும் மகிழ்ச்சி தான். அதில் வந்து யாருக்கும் வந்து அது யாருக்கும் பாகுபாடு கிடையாது.
இல்லை அது வந்து இல்லை சார், ஒரு நிமிஷம். இப்போ எதிர்கட்சிகள் சொல்றது பிரப இல்லை இல்லை அந்த கோயில் பிரதிஷ்டை பிரமாண்டமா இருந்துச்சு, அது ஹிந்து மக்களிடத்தில் வட இந்திய மக்களிடத்தில் எந்த தாக்கத்தை ஏற்படுத்தும்?
இதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, இல்லை இல்லை நான் இல்லை அதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன சொன்னால், மதம் என்பது வேறு, ஆட்சி என்பது வேறு. இந்துத்துவ ஆதரிக்கலாம், இந்துத்துவ ஆதரிக்கலாம், இந்துத்துவ ஆதரிக்கும் கட்சிகளை ஆதரிக்கலாம். ஆனால் நான் என்னோட ஒரே வேண்டுகோள் என்ன, அரசாங்கம் என்பது வேறு.
சரி சரி,
அரசாங்கம் செய்யும் தவறுகள் எதுவுமே இருந்தால் அதை இந்துத்துவ ஆட்சி நம்ம அதை காப்பாற்றி ஆகணும், அதை குறை சொல்லக்கூடாதுன்ற மனப்பான்மை இருக்கக்கூடாது.
இல்லை நான் கேட்க நான் கேட்குற கேள்வி பதில் சொல்லுங்க ரங்கராஜ் சார்.
அதில் அதில் குறை இருந்தால் அதில் குறை சொல்லலாம். ஏன்னா ஒரு ஒரு ராஜா வந்து தவறு செஞ்சால் அது வந்து பிர பிரஜைகள் கேள்வி கேட்கணும். அதில் தவறு இருந்தால் அவன் சுட்டி காட்டணும், அந்த தவறுகளை வந்து ஆட்சியில் சுட்டி காட்டணும்.
இல்லை இல்லை இந்த இந்த ஒன்று ரைட் சரி
ஆக மதத்தையும் ஆட்சியையும் இதில் ரெண்டும் கல கலக்கக்கூடாது.
ரைட்
மதம் என்பது எல்லாம் ஒன்று, மடாதிபதி யார் வேணாலும் போகலாம்.
ரைட்.
த எந்த காசி மடம், எல்லா மடம் இருக்குது.
நான் ரெண்டாவது வரேன்
ஒன்று பூஜை, கோயில் கோயிலாக சுற்றலாம், கோயில் கோயிலாக சுற்ற வேண்டும். மடாதி ஆனால் மடாதிபதியாக ஆகலாம், அதுக்கு வழி இருக்குது. மதம் அடி எந்த மதம் ஏற் ஏற்றுக்கொண்டாலும் அந்த மாதிரி மடாதிபதியாக போக யாருக்குமே உரிமை இருக்குது.
வரேன் வரேன் நவ நவ ரைட் வரேன் வரேன் ரெண்டாவது வரேன் ரெண்டாவது வரேன் டைம் அப்படி இருங்க.
இல்லை இன்னும் ரெண்டு மூணு பாயிண்ட் இல்லை டைம் இல்லை, இன்னும் ரெண்டு மூணு பாயிண்ட் சொல்லிடுறேன் நான்.
நவநீதன் சார் சார் நான் ரெண்டாவது வரேன். நான்
இல்லை எக்கானமி பற்றி சொல்ல வரோம். முக்கியமாக பிரதமர் வந்து எக்கானமி பற்றி நீங்கள் பேசுனீங்க. எக்கானமி பற்றி நீங்கள் பார்த்தீங்கன்னா அடிப்படையில் எப்படி இருக்குது பிரதமரோட ஸ்பீச்னா, எதிர்கட்சிகள் அலையன்ஸ் வந்து உடஞ்சி போச்சு, மற்றவங்களை குறை சொல்லிட்டு தான் இருக்காங்க தவிர சொந்த சாதனைகள் சொல்ல முடியல.
ஆமாம், அதில் ஒன்றும் பொய் இல்லையே சார், அதில் ஒன்றும் பொய் இல்லையே.
இல்லை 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 அப்படி ஏன் அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்? எதிர்கட்சி தலை எதிர்கட்சிகளே இல்லை, எதிர்கட்சியே கிடையாது, அது வந்து உடஞ்சி போன விஷயம் அப்படின்னா ஏன் அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்? அதே ஏன் பேசிகிட்டே இருக்கணும்?
ஏன் பதட்டம்னு கேட்குறீங்க?
அப்போ ஆ அதான் சொல்ல வரேன் நான்.
ஆ
ஏன்னா எதிர்கட்சியில் ஒரு பத்து பத்து மாநிலங்களாக ஆள் ஆண்டு வராங்க, பல்வேறு கட்சிகள் இருக்குது, மாநில கட்சிகள்லாம் இருக்குது. ஆனால் அவங்களுக்கு சக்தி அங்கங்கே மாநிலத்தில் இருக்குது. அப்படி இவங்களுக்கு சக்தியே இல்லைன்னா எதுக்கு அந்த கட்சிகளை உடைக்கணும்? ஆப்பை ஏன் உடைக்கணும்? என்சிபி ஏன் உடைக்கணும்? சிவசேனா ஏன் உடைக்கணும்? இதுக்கான அவசியம் ஏன் வருது? நீ ஸ்ட்ராங்காக இருந்தால் நானூறு சீட் நானூறு சீட் சொந்த காலில் நின்று ஜெயிக்கக்கூடிய கெப்பாசிட்டி கான்ஃபிடன்ஸ் இருந்தால், ஒரே நிமிஷம், கான்ஃபிடன்ஸ் இருந்தால் மற்ற கட்சியை உடைக்க தேவையில்லையே.
சரி சரி,
அப்போது கட்சியை உடைக்கிறதுக்கான காரணம் என்ன வருதுன்னா, அந்த ஓட்டை அங்கே ஸ்பிளிட் பண்ணி டிவைட்.
இப்போ அதில் வெற்றி பெற்றாரா மோடி?
இல்லை இல்லை வெற்றி பெற்றேன்னு சொல்ல முடியாது, மக்கள் தான் இறுதி தீர்ப்பு சொல்லணும்.
வெற்றி பெற்றிருக்காரா?
இப்போ மகாராஷ்டிராவில் உதாரணம் சிவசேனாவுக்கு ஒரு சிம்பத்தி ஃபேக்டர் இருக்குது. அவங்க ஆட்சியில் ஒரு உத்த பால் தாக்கரேயோட மகன் ஆட்சியில் இருந்தார், அவர் ஏகிட்டு வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க.
சரி
சுப்ரீம் கோர்ட்டே வந்து அவர் அவர் முதலமைச்சராக தொடர்ந்துருக்கணும், ஆனால் ராஜினாமா பண்ணிட்டாரு, எனவே அவர் திரும்பி கொண்டு அந்த பொசிஷனை திரும்பி கொண்டு வர முடியலன்னு சொல்கிறாங்க.
சரி சரி சரி,
இதெல்லாம் சிம்பத்தி ஃபேக்டர் இருக்குது. ஆகவே பத்து பன்னெண்டு மாநிலங்களில் போட்டி நிச்சயம் கடுமையாக டஃப்பாக இருக்கும், டஃப்பாக இருக்கும்.
டஃப்பாக தான் இருக்கும். சரி,
பத்து பன்னெண்டு மாநிலங்களில் பாஜக லீடு இருக்கும்.
லீடு இருக்கும்,
அது வந்து you cannot write off anybody in politics. அந்தந்த மாநிலத்தில் இஷ்யூஸ் இருக்குது, மாநில கட்சிகள் ஸ்ட்ராங்காக இருக்காங்க.
பேசுவோம். இன்னொரு முறை வரேன் சார். சார் உங்கள்கிட்ட நேரம் கருதி இன்னொரு முறை வரேன்.
அது அந்த நம்ம டால் டால் கிளைம்ஸ். இப்போ மன்மோகன் சிங் வந்து யூபிஏ கவர்மெண்ட்டு தொடர்ந்து இருந்தால் நாங்கள் ரெண்டாவது இடத்துல வந்திருப்போம்னு சொல்லலாம். இன்னும் ஐந்தாண்டு இல்லை இல்லை சொல்லலாம், யாரை யார் வேணால் அழிக்க விடலாம்.
சொன்னாரா? சொன்னாரா?
என்ன அவர் மோடி எந்த எக்கானமிஸ்டா, நிர்மலா சீதாராமன் எக்கானமிஸ்டா, மன்மோகன் சிங் எக்கானமிஸ்ட்டு. டிமானிட்டைசேஷன் கொண்டதுனால one point five percent G D P குறையும்னு அதை அனௌன்ஸ் பண்ண நாள் சொன்னார். எவ்வளோ பெரிய எக்கானமிஸ்டாக இருக்கணும். கரெக்டாக one point five percent G D P குறைஞ்சது. அவர் தான் எக்கானமிஸ்ட்டு. அந்த எக்கானமிஸ்ட்டு நீங்கள் விட்டுருந்தீங்கன்னா அவர் வந்து காங்கிரஸ் யூபிஏல வாதாடலாம், இந்த இந்நேரமாக ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்கோம், இந்த கோவிட்னால சைனா படுத்துச்சு, இந்த எக்கானமியை வந்து பூரா இந்தியா கொண்டு வந்து மன்மோகன் சிங் கொண்டு வந்திருப்பார், முதலாவது இடத்துக்கு கொண்டு வந்திருக்கலாம்னு கூட யாரோனா அத்தைக்கு மீசை முளைச்சா சித்தப்பான்னு யாரோனா சொல்லலாம். ஆனால் ஏற்கனவே கொடுத்த வாக்குறுதி என்னாச்சு? டெய்லி பத்திரிகையில் விளம்பரம் வருது, கேரண்டி கேரண்டி கேரண்டின்னு. ஃபிஃப்டி பதினஞ்சு லட்சம் ஒரு ஒரு அக்கௌண்ட்லேயும் செலுத்தப்படும். அந்த கேரண்டி என்னாச்சு? ரெண்டு கோடி வேலை வாய்ப்புகள் தினம் ஒரு வருஷத்துக்கும்
சார் அதெல்லாம் அவன் சொல்லவே இல்லை சார்.
இந்தியாவில்
உயர்த்த
ரைஸ் ரைஸ் அந்த மாதிரி
ஊசி தயாரிக்கிற மாதிரி அது
ஒரு சார் தயவு செஞ்சு கொடுக்காதீங்க, எனக்கு இருக்கிறது ஒரு நிமிஷம் தான். ரெண்டு ரெண்டு கோடி வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படும் ஆண்டுக்குன்னு சொன்னால் அந்த கேரண்டி என்னாச்சு? அப்புறம் agriculture income agriculture income double ஆகும் அப்படின்னு சொன்ன அறிக்கையை கொடுத்தாரு ரெண்டாயிரத்தி பதினாலில்.
நவநீதிக்கு லாஸ்ட்டில் தரேன்.
இந்த கேரண்டியில் என்னாச்சு?
சரி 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 சரி
அப்படியே கிடக்கு. இப்போ என்ன ஆகுதுன்னா இந்த கோயில் குளம் இதெல்லாம் காமிச்சு எக்கனாமிக் இஷ்யூஸ்லேருந்து டைவெர்ட் ஆகுது.
சரி,
இப்போ உதாரணத்துக்கு eight point four percent G D P growth Vajpayee கவர்மெண்ட்ல இருந்துன்னு பிரதமர் சொல்றார். தவறான தகவல்.
எப்பவுமே இல்லை.
வாஜ்பாய் வாஜ்பாய் அரசுல இருக்கிற ஜிடிபி growth வந்து six point zero percent average five year six year growth. அது வந்து எயிட் பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட் தவறாக சொல்றாரு. எயிட் பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட் யார் இருந்து? மன்மோகன் சிங் ஆட்சியில் இருந்தது.
ஆ ரைட்.
யூபிஏ ஆட்சியில் எயிட் பாயிண்ட் ஃபோர் இருந்தது இருந்தது.
ரெண்டாயிரத்தி எட்டு ஒம்பது. ஆ
அதே போல் ஃபிஸ்கல் டெபிசிட் நிர்மலா சீதாராமன் சொன்னாங்க, நல்ல முயற்சி, ஃபைவ் பாயிண்ட் எயிட் பர்சன்ட் இருக்கிறது நான் ஃபைவ் பாயிண்ட் ஒன் பர்சன்டாக குறைப்போம் அப்படின்னு முயற்சி சொன்னாங்க.
சரி சரி சரி,
ஆனால் அந்த யூபிஏ கடைசி ஆண்டில் இருக்கிற ஃபிஸ்கல் டெபிசிட் வந்து நாலரை பர்சன்ட் தான் இருந்தது.
நன்றி சார்.
ஆகவே புள்ளி விவரங்களை எப்படி சொல்கிறாங்கன்னா எக்கனாமிக் இஷ்யூஸில் போதிய கவனம் செலுத்த விடாமல் இந்த மாதிரி இமோஷனல் இஷ்யூஸ், கோயில் குளம் இதெல்லாம் சொல்கிறாங்க.
சார் நன்றி, நேரம் முடிஞ்சுது. சரி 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 சரி, நேரம் ஆயிடுச்சு
நான் ஒரே விஷயம் மட்டும் சொல்கிறேன், அவர் நித்யானந்த சார் ஒன்று ஏற்றுப்பார்னு நினைக்கிறேன்.
சார், நேரம் முடிஞ்சுது.
நீங்கள் கோயில் எல்லாவற்றுக்கும் ஒரே மாதிரி சீரான ஒரு கொள்கை இருந்தால் அந்த பாஜக பயன்படுத்தாது.
சரி
இப்போது இஸ்லாமியர் நிகழ்ச்சியிலும் கிறிஸ்துவர் நிகழ்ச்சியிலையும் சில கட்சிகள், நான் காங்கிரஸ் கட்சி சொல்ல, வேறு சில கட்சிகள் கலந்து கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்லி, ஆனால் இந்து கடவுள் மட்டும் இல்லைன்னு சொல்லி நீங்கள் பண்ணுறதுனால அது வந்து பாஜக அது பயன்படுத்துது, அது பயன்படுத்துகிறாங்க.
எடுத்துக்கிறேன் சார். சரி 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 சரி, ப்ளஸ் பாயிண்ட் சார். நவநீதான் ஒரு கருத்தை டக்குன்னு சொல்லுங்க
இது வந்து அது ஒரு சூடோ
இல்லை. தெளிவா
சார்.
அதை அதை வந்து அவங்க அவங்க சொல்ற கருத்தை வந்து
ஒரே ஒரு கருத்து விட்டுட்டேன் ஐயா, ஐயா ஒரே ஒரு கருத்தை விட்டுட்டேன்.
சரி,
இப்போ பாஜகவுக்கு தான் அது வந்து சாதகமாக அமையுது. உதாரணத்துக்கு
மோடி
ரைட் சார், நேரம் ஆயிடுச்சு.
கடவுள் இல்லை, ஒரே நிமிஷம் நான் சொல்லிடுறேன், இல்லை நீங்க ஏற்றுப்பீங்க தான் சொன்னேன். கடவுள் இல்லைன்றது எல்லா இடத்துலையும் சொன்னா பிரச்சனை இல்லை.
நவநீதன் சார்,
ஆனா இந்து கடவுள் மட்டும் இல்லை, இவர் இஸ்லாமியர் கடவுள் உண்டு, கிறிஸ்துவ கடவுள் உண்டு, அந்த நிகழ்ச்சியெல்லாம் கலந்து போன்னு சொல்றது காங்கிரஸ் கட்சி நான் சொல்ல, அவங்க எல்லாத்துலையும் கலந்துக்கிறாங்க.
சார் நேரம் முடிஞ்சு சார். ஆ சரி, ரைட், சரி,
வேற சில கட்சிகள் இருக்காங்க, அது செய்கிற தவறுகள்னால் பாஜக அதனால் பயனடையுது.
ம் ரைட்.
அவ்வளோதான். ஒரே ஒரு ஒரே ஒரு அண்ணா ஒரே ஒரு வரிண்ணா.
தமிழ்நாட்டில் சொல்லுங்க சார், சொல்லுங்க சார். ஆ
இல்ல இல்ல எனக்கு ரெண்டு ரெண்டே பாயிண்ட் தான்.
மோடி அவர்கள் மோடி அவர்கள் காங்கிரஸை குறித்து சொல்லி
ஒரு நம்ம முருகன் சார் ஒன்று சொல்லியிருந்தாரு, அவ்வளவு பக்ரா நங்கல் பக்ரா நங்கல் டேம்ல இருந்து காமராஜர் அணை கட்டினதுன்னு பெரிய விஷயம் தான், அதை யாரும் மறுக்க முடியாது.
சார் நேரம் சார், நவநீதன்
இதே மாதிரி ஒரு பெரிய பெரிய ஒரு ரெவல்யூஷனா வந்து வறண்ட பாலைவனமா இருந்த குஜராத்ல இதே மாதிரி நர்மதாக்கு பல தடுப்பணைகள் கட்டி அதை வளர்ச்சி மாநிலமா மாத்தினது தான் மோடி மாடல் தான் வந்து அவங்க கிளைம்
சார், சார் நன்றி. ம் நன்றி சார், நான் எடுத்துக்கிறேன் சார்,
ஒரே
பண்ணக்கூடியது.
எடுத்துக்கிறேன் சார்.
ஒரே ஒரு வரி
ஸோ
நேரம் நேரம் முடிஞ்சது.
ஒரே ஒரு வரி காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு அறிவுரையை வழங்கியிருக்கிறார் பிரதமர்.
ரைட் ரைட், ம்
ஐம்பத்தைந்து இடங்களை பற்றி எதிர்கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக நீங்கள் வர முயற்சி செய்யுங்கள், அதையெல்லாம் தவற விட்டு விட்டீர்கள், பயிற்சி
நன்றி நன்றி
அதே மாதிரி
பட்டறை நடத்துங்கள்
சார். பாப்பேன் சார், பேசுவோம்
வித்தியாசம்
என்றுதான் அவர்
சார்.
சொல்றதுல ஒரு
சொல்லுகிறார்.
சார் நேரம் முடிஞ்சு சார்.
ஒரு இல்ல ஒரு வரி கூட ஆட் பண்றேன்.
சார்.
எண்பத்தி நாலு ரெண்டு சீட்டா குறைஞ்சது பாஜக மாதிரி, அது குறைஞ்சி கைதை தெரிஞ்சு கட்டெரும்பா ரெண்டு சீட்டோட.